கோவையில் காமதேனு பில்டர்ஸ் ஸ்பைஸ் குயின் திறப்பு விழா. கோவை பாப்பநாயக்கன்பாளையத்தில் உள்ள சரவணா காம்ப்ளெக்ஸில் காமதேனு பில்டர்ஸ் என்கின்ற கட்டுமான நிறுவனமும் ஸ்பைஸ் குயின் என்கின்ற நிறுவனத்தின் துவக்க விழா அதன் நிறுவனர்கள் ராம் சண்முகம், ஏ ஆர் காமராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் விநாயகா மிஷன் ப்ரோ சான்சலர் டத்தோஸ்ரீ சரவணன், Datuk Seri Kamakshi தேவி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி பாலச்சந்திரன், தமிழ்நாடு பார் கவுன்சில் கோ சேர்மன் அருணாச்சலம், திரைப்பட தயாரிப்பாளர் முருகானந்தம் மற்றும் முக்கிய பிரமுகர்களும் உறவினர்களும் நண்பர்களும் திரளாக கலந்து கொண்டனர். நிறுவனர்கள் ராம் சண்முகம், ஏ ஆர் காமராஜ் ஆகியோர் கூறும்போது, பல்வேறு கட்டுமான நிறுவனங்கள் லாப நோக்க அடிப்படையில் துவக்கப்படுகின்றன. காமதேனு பில்டர்ஸ் நிறுவனம் மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கத்தோடு குறைந்த விலையில் வீடுகளை கட்டிக் கொடுப்பதற்காக கட்டுமான வல்லுநர்களை கொண்டு கட்டமைப்பை ஏற்படுத்தி வருகிறோம் என்று கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி கோயம்புத்தூரில் காமதேனு பில்டருங்கிற ஒரு புது நிறுவனத்தை நாங்கள் இன்றைக்கி தொடங்கியிருக்கோம். அந்த நிறுவனத்தினுடைய எம்டி மிஸ்டர் ராமசண்முகம் அவர் இன்னைக்கு கோயம்புத்தூரில் இந்த நிறுவனத்தை லான்ச் பண்ணியிருக்காரு. இந்த நிறுவனம் வந்து இந்த நிறுவனத்தினோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தரமான வீட்டு மனைகளை எல்லோருக்கும் கட்டித்தரதுன்றது அவங்களுடைய மோட்டோ. அது சமயமாக இப்போ முதல் ப்ராஜெக்ட் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது இதுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி இந்த நிறுவனத்தை தொடக்க விழாவிற்கு டத்தோ ஸ்ரீ சரவணன் சார் அவர்கள் விநாயகர் மிஷன்லேருந்து வந்து தொடக்கி வச்சுருக்காரு. ரிப்பன் வெட்டி தொடக்கி வச்சுருக்காங்க. அவங்க விநாயகர் மிஷனோட டைரக்டர் டத்தோ ஸ்ரீ காமாட்சி தேவி அவர்களும் இன்றைக்கி வந்திருக்காங்க. அப்புறம் Tamil Nadu Puducherry bar council chairman, co chairman Arunachalam sir வந்திருக்காங்க. அப்புறம் district judge retired Balachandran sir வந்திருக்காங்க. மற்றபடி நிறைய பேர் வந்து இந்த துவக்க விழாவை சிறப்பித்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிறுவனம் வளர்கிறதுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன்.
எல்லாரும் ஆதரவு தர மாதிரி கேட்டுக்கிறேன்.
இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் வந்து architecture, planning, construction and sale. தரமான வீட்டு மனைகளை கட்டித்தரதோட அருமையான பிளானிங் பண்ணி ஆர்கிடெக்சரோட நல்ல தரமான வீட்டு மனைகளை குறைந்த விலையில் கட்டி கொடுக்க போகிறோம். அதை அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய மனைகள் எல்லாருக்கும் மிகப்பெரிய தரமான உயரிய பொருட்களை கொண்டு தயாரி தயாரிக்கப்பட்ட பொருட்களை கொண்டு இந்த வீட்டு மனைகள் அமைக்கப்படும். இது எல்லாரும் வாங்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.